இப்போ இருக்கிற சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக பானிபூரியை விரும்பி சாப்பிட்றாங்க. ஒரு காலகட்டத்தில் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ்ன்னு சொன்னால் வீட்டில் செய்கிற இனிப்பும் காரம் தாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ மலையேறி போச்சுங்க. நம்ம இப்போ எல்லாருமே வட மாநில உணவை தான் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுலேயும் இந்த தெருக்கு தெரு பானிபூரி கடை, சில்லி சிக்கன்னு இருக்குங்க. ஆனால் இந்த பானிபூரி சாப்பிட்றதுனால நமக்கு ஒரு பெரிய பாதிப்பே இருக்குங்க. வாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சின்ன பானிபூரியில் மசாலாவை வச்சு புதினா தண்ணியில் முக்கி தருவாங்க. அதை நம்ம ருசித்து சாப்பிடுவோங்க. அந்த ருசிக்கு பின்னாடி என்ன பாதிப்பு இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பானிபூரி சுடுவதற்கான மாவை காலில் மிதிக்கிற மாதிரியான நிறைய புகைப்படங்கள் சமீபத்தில் சமூக வலைத்தளத்தில் பரபரப்பாக பகிரப்பட்டு வந்ததை நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. அது மட்டும் இல்லாமல் பானிபூரி கடை பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டோரமாகவும் சாக்கடை ஓரமாகவும் இருக்குங்க. இதனால் அந்த பானிபூரியை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்பை பாதிச்சிடுங்க. சில பேர் இந்த பானிபூரியை பெருவிரலில் உடச்சி அதில் மசாலா வச்சு அந்த புதினா தண்ணியில் முக்கி தருவாங்க. இதனால் அந்த பெருவிரலில் இருக்கிற அழுக்கு எல்லாமே பானிபூரியில் ஒட்டிக்கோங்க. இப்படி சுகாதாரம் இல்லாத பானிபூரியை சாப்பிட்டா நமக்கு என்ன ஆகும்னு தெரியுமாங்க? கையில் உடச்சி தண்ணீரில் முக்கி கொடுக்குறவங்களோட கை எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. ஹூக் வார்ம்ஸ், பின் வார்ம்ஸ் போன்ற புழுக்கள் கைகளில் இருந்து தாங்க உருவாகுது. அதை சாப்பிடும்போது வயிற்றில் இந்த புழு உற்பத்தி ஆக நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கைகளில் பாக்டீரியா தொற்று இருக்கிறதுனால வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுங்க. ஏன் வைரஸ் காய்ச்சலும் ஏற்படவும் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த பானிபூரி தயாரிக்க பயன்படுத்துகிற எண்ணெய் ரொம்ப முக்கியங்க. இந்த எண்ணெயை ஒரே ஒரு முறை தான் பயன்படுத்தணும். அது கொதிக்க வச்சு திரும்ப திரும்ப பயன்படுத்தினா அதனால் புற்றுநோய் ஏற்பட அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி இந்த புதினா தண்ணீரை தயாரிக்கிற தண்ணீர் ரொம்பவே சுத்தமாக இருக்கணுங்க. இல்லைன்னா அது பல விளைவுகளை நமக்கு ஏற்படுத்துங்க. இதனால் இந்த தெரு ஓரமாக இருக்கிற சுகாதாரம் இல்லாத உணவை சாப்பிட்றதை தவிர்க்கணுங்க. இதனால் பல பேர் இப்போ ரோட்டோரமாக இருக்கிற உணவை சாப்பிட மாட்றாங்க. குறிப்பாக இந்த மாதிரி சுகாதாரம் இல்லாத உணவை கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. டெய்லி 3 வேளை சாப்பிட்றதுக்கு பதிலாக 5 வேளை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. எல்லாருக்கும் இந்த ஈவினிங் டைமில் ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவாக இருக்குங்க. அதனால் எல்லாருக்கும் கொஞ்சம் பசி எடுக்குங்க. அதனால் ஈவினிங் டைமில் கொஞ்சம் சாப்பிட்றது அவசியங்க. அப்போ தான் நம்ம நைட் டைமில் கரெக்டான உணவை எடுத்துப்போம். இனி நல்ல உணவை மட்டும் சாப்பிடுங்க, தேவையில்லாத உணவை தவிர்த்துடுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.